ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான மகர ராசி நேயர்களே, சனிக்கு பிடிச்ச இடம் ரெண்டு இடம், ஒன்று மகரம், ஒன்று கும்பம். அதனால தான் இந்த சனி ஆட்சி பெற்றவர்கள் ரெட்ட இடத்துல ஆட்சி பெறுறார் பாருங்க. அது பக்கத்து பக்கத்து வீட்டில் ஆட்சி பெறுறார். எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க, ஒரு இடம் வாங்கினா கூட பக்கத்து இடத்தையும் சேர்த்து வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த பிளானிங்லாம் சனிக்கிட்ட தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம இங்கே நல்ல கவர்மெண்ட் மாதிரி நல்ல நம்ம சுதந்திரமாக இருக்கலாம். எவ்வளோ ஐடியா பண்ணி பார்த்துருக்காரு பாருங்கள். இந்த சனி பகவான் வக்கரம் அடைகிறார். எப்போ? ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை, அதாவது ஆனி மாதம் 18ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை. ஆல்ரெடி இந்த சனி நமக்கு சில குடைச்சலை கொடுத்து சிரமத்தை கொடுத்து இந்த பகவான் நம்மளை படுத்துறார். இதில் வக்கரகதி அடைகிறார். வக்கரம்னா கோபம் ஆகுறாருன்னு அர்த்தம். ஆங்கிரி சனி. ஆமாம், என்ன பண்ண போறாரோ தெரியல. அப்படிலாம் பயப்படாதீங்க, ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் உங்கள் வீட்டுக்கு அதிபதி. அவர் உங்கள் வீட்டுக்கு அதிபதி. 138 நாட்கள் சனி சொல்றதை கேட்டு நடந்தால் எல்லாமே முடிஞ்சு போச்சு. சனி சொல்ல நாம் கேட்போம், அவ்வளோதான். என்ன வேணும்? ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து யார் பக்கமும் அந்த குதிரை ஒன்று இருக்கும், குதிரைக்கு கடிவாளம்னு ஒன்று போடுவாங்க. ஏன்னா பொதுவாக மிருகங்களுக்கு என்னென்னா தீனியை பார்த்தா மிருகங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. நம்ம நாய் வளர்ப்போம். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, நாய் வளர்க்குறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, என்னை பார்த்தா கண்டுபிடிச்சிரும் அப்படின்வாங்க. அது எப்பயுமே நாய் எப்போ வந்து நம்மக்கிட்ட வரும்னா அதுக்கு தீனி கொடுத்து பழக்குவோம். அவர் எப்படியாவது ஏதாவது கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் நாய் வரும். அது எதுவுமே கொடுக்காம இருக்காருன்னு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் கொடுப்பாரு நம்பிக்கையோடு இருக்கும். நான் சொல்கிறது புரியுதா? எந்த மிருகங்களாக இருக்கட்டும், அந்த புத்தி வரக்கூடாதுன்னு தான் ஆறாவது சென்ஸை கொடுத்தான் மனுஷனுக்கு மட்டும். யார்கிட்டையுமே பழகும்போது எதிர்பார்ப்போடு பழகக்கூடாது. இவங்க எனக்கு இதை செய்வாங்க, இதை எனக்கு தருவாங்க, அதுக்காக நான் ஒரு பிளான் போடுறது, இது மட்டும் மனுஷன்ட்ட வரக்கூடாது, வரக்கூடாது. இப்படி தான் ஆண்டவன் படைச்சான். ஆனால் எல்லாரை விட மனுஷன் தான் இப்போ அதில் ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டான், ஃப்ரெண்டுக்கு பெஸ்ட்டாக போயிட்டான் இப்போ. ஆமாம், யார் எங்கே தருவாங்க என்ன செய்வாங்கன்னு இவனுக்கு எல்லாம் கரெக்டாக தெரியறதுனால கொடுக்குற இடத்துக்கு மட்டும்தான் இவன் முக்கியத்துவமே கொடுக்குறான். கொடுக்காத இடத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை, இல்லையா? இப்போ இந்த மகர ராசிக்கு 138 நாட்கள் வக்கரகதிக்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த மகரம் நடந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த குதிரைக்கு இருக்கிற கடிவாளம் மாதிரி எதை பற்றி சிந்திக்காம உறவுகளை பற்றியோ சொந்தங்களை பற்றியோ தெரிஞ்சவங்களை பற்றியோ அறிஞ்சவங்களை பற்றியோ ஒருத்தவங்களை உயர்த்துவதற்காகவோ ஒருத்தவங்களை தாழ்த்துவதற்காகவோ இதையெல்லாம் மனசில் போய் இடம் பிடிச்சி அதுக்காக நேரத்தை செலவிடாமல் உங்கள் வேலையில் மட்டும் செலவிட்டீங்கன்னா நீங்கள் ராஜா. இப்போ பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. 138 நாட்கள் யாரை பற்றி இந்த மனசில் போய் ஏற்றிடாதீங்க. யார் எப்படி போனால் என்னங்க, நான் ஒரு இலக்கு வச்சிருக்கிறேன், நவம்பர் மாதம் 17ஆம் தேதிக்குள்ளே இதை முடிக்கணும், நவம்பர் மாதம் 17க்குள்ளே வீடு கட்டணும், நவம்பர் மாதம் 17 தேதிக்குள்ளே கல்யாணத்தை பற்றி பேசணும், நவம்பர் மாதம் 17க்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் எடுத்திருக்கிற அதை முடிக்கணும், நவம்பர் மாதம் 17க்குள்ளே இந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வரணும். இதுலேயே திங்கிங் இருக்கணும். என்ன சார் செய்கிறீங்க? சும்மா தான் சார் இருக்கேன். அப்போ எல்லாம் வரும், ஆள் பிரச்சனையும் வரும், எல்லாம் வகை வகையாக வரும். அதுக்கு தான் நான் சொன்னேன், குதிரைக்கு கடிவாள மாதிரி மகர ராசிக்காரர்கள் இப்போதைக்கு ஒரே இலக்கை நோக்கி நீங்கள் போனால் இந்த 138 நாட்கள் சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். இந்த வக்கரகதியில் இந்த சனியுடைய ஆட்டத்தில் உங்களுக்கு உதவி பண்ண காத்திருக்கிறார். அதில் என்னன்னா, நீங்கள் ரொம்ப பிரயாசப்பட்ட ஒரு விஷயத்துக்குள்ளே போனால் சீக்கிரமாக கிடைக்கும். நான் ஜெயிச்சே ஆகணும் சார், எனக்கு இந்த இடம் வாங்கணும் சார், இந்த பூமி ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகும், கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். ஏதாவது ஒரு ஆஃபீஸ் புதுசாக ஆரம்பிக்கணும், தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சா உங்களால் முடியும். நான் இவங்க மேலே ஒரு அன்பு வச்சுருக்கேன் சார், இவங்க எனக்கு கிடைக்கணும், இந்த அன்பு எனக்கு அமையணும், இந்த அன்பில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா ஜெயிப்பீங்க. சார் ரொம்ப நாளாக எக்ஸாம் ஒன்று எழுதிக்கிட்டே இருக்கேன் சார், கிடைக்கவே இல்லை சார், இந்த தடவை எக்ஸாம் எழுதுகிறேன் சார், அந்த எக்ஸாம் சக்ஸஸ் ஆகும். ஆனால் 200% அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கணும். அதை விட்டுட்டு காலையில் 9லேருந்து 10 மணி வரைக்கும் சார் நான் அதை பற்றி சிந்திப்பேன், மற்ற நேரம் இந்த பக்கம் சிந்திப்பேன்னா சக்ஸஸ் ஆகாது. அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கான்ஃபிடென்ட் அதிகமாகணும், 200% அதை பற்றி சிந்திக்கணும். கண்டிப்பாக சனி 138 நாட்களில் நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலாக அதிகமாக உயர்வதற்கு நல்ல நேரம்.
சேவிங்ஸ் அதிகமாகும், பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான புது வியூகம் கிடைக்கும். எல்லாரும் தூங்குற நேரத்தில் நம்ம ஜெயிக்கலாம். அதனால் இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய நேரம் மகரத்திற்கு. நல்ல கவனிங்க, இரவு பகல் நேரங்காலமே பார்க்கக்கூடாது. இன்னைக்கு சண்டே, இந்த 138 நாட்கள் சபதம் எடுத்துக்குங்க மகர ராசிக்காரர்களே, நான் நேரங்காலம் பார்க்காம உழைக்க போகிறேன். அதே மாதிரி இந்த நேரம் நான் உழைக்க மாட்டேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் செய்ய போகிறேன். மேக்சிமம் இரவு நேரம் தான் இப்போ உங்களுக்கு கண் விழிப்பு, அதில் தான் லாபமே வரப்போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு கண் விழிக்கிற மாதிரி வரும், விடிய காலையில் சீக்கிரம் எழுந்துற மாதிரி வரும். இந்த சூழ்நிலையில தான் உங்களுக்கு ஜெயிப்பு இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்கிறதுக்காகவோ உங்களுக்கு நீங்களே ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு இப்போ முயற்சி பண்ணாதீங்க, வேண்டாம். நிறைய கமிட்மெண்ட் ஆகுங்க, நிறைய விஷயத்தில் கமிட்மெண்ட் ஆகுங்க, அதுதான் சக்ஸஸ். எல்லா வாய்ப்புகளுக்கும் ஓகே கொடுங்க. இந்த 138 நாட்களில் சும்மா விட்டுட்டு உட்காந்துருக்காதீங்க. எல்லா நாட்களுக்கும் நீங்கள் வேலை இருக்கணும். வேலை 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 வேலை. அவ்வை சண்முகியில் எப்படி கமலஹாசனுக்கு ஒரு கதாபாத்திரத்தை KS Ravikumar கொடுத்தாரோ அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒரு கதாபாத்திரத்தை கொடுக்கிறார். அந்த கதாபாத்திரத்தின் அடிப்படையில் மகர ராசிக்காரர்கள் பிஸியாக இருந்தீங்கன்னா உங்கள் பசியும் போகும். நீங்கள் உண்மையிலே பிஸியாக இருந்து உங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸும் ஆவீங்க. ஆமாம், டபுள் இன்கம், ட்ரிபிள் இன்கம், எந்த வேலை பார்த்தாலும் சரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். கூடுதல் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். எவ்வளோ நாள் தாங்க நம்ம வந்து சும்மா இருக்கிறது? எவ்வளோ நாள் தான் டைம் போட்டு வேலை பார்த்தது? கொஞ்ச நாள் இப்படி இருந்து பார்ப்போம். ஏன்னா சனி என்ன பண்ணுவார், இந்த வக்கரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த வீடு எல்லா மற்றவங்கள்ட்டேருந்து வாய்ப்புகளை வாங்கி உங்கள்கிட்ட கொடுப்பார். வயசாயிட்டு, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் தாடி வச்சுருக்கிறேன், நான் மீசை வச்சுருக்கிறேன், பொழுது போயிட்டு 1ஆம் தேதி ஆயிட்டு, இதனால நான் இதை இந்த சப்ப காரணமே சொல்லக்கூடாது. கடவுளே சப்போர்ட் பண்ணுறாரு, கிரகமே சப்போர்ட் பண்ணுது. நம்ம அதை உதாசீனப்படுத்திட்டு சப்ப காரணம் சொல்லிட்டு கால் மேலே காலை போட்டுட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறதோ இந்த நேரத்தில் தேவையில்லை. அது விபரீதமாக நம்மளை கொண்டு போகும், வேஸ்ட்டாக கொண்டு போகும். Time waste, energy waste, loss of payment, நல்ல வேலையை இழக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன செய்யலாம்? நிறைய ஒர்க் பண்ணணும், கூடுதல் ஒர்க் பண்ணணும். பணம் கிடைக்குது இல்லை, வசதி உயரப்போகுது இல்லை.
அப்போ வசதி உயர போகிறதுனால வசதியை பெருக்கிறதுக்கு இந்த நேரம் உழைச்சி தானே ஆகணும். அப்போ 138 நாட்கள் உங்களுக்கு ஒரு பிரகாசமான நாட்கள். இந்த தேர்தல் நேரத்தில் அரசியல்வாதிகள்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு சிறந்த அரசியல்வாதி எப்போ மக்களை சந்திப்பாங்க சொல்லுங்கள்? அரசியல் தெரிந்தவர்கள், நம்ம அரசியலில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவர்கள் எப்போ அரசியல்வாதிகள் மக்களை சந்திப்பாங்க? தேர்தலுக்கு முன்னாடி 90 நாட்கள். நல்ல ஞாபகம் வச்சுங்க. எலெக்ஷன் தேதியிலிருந்து 90 நாட்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் நம்ம மக்களை சந்திக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆகிடுவாங்க. அதிகபட்சம் 120 நாள், அதை தாண்டக்கூடாது. அப்படின்னா என்ன? 4 மாதம்தான், 4 மந்த்து. இந்த 4 மாதங்கள் வாழ்க்கையில் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ அரசியல் புரட்சி பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆட்சிக்கே வரலாம். முடியாதுங்கிறவங்க கூட வந்துடுவாங்க. 4 மாதம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. காலை நேரம், மத்தியானம், சாயந்தரம் டைமே கிடையாது, கேப்பே இருக்கக்கூடாது. செஞ்சு பாருங்க. அரசியல்வாதிக்கு வெற்றி அடையுதுன்னா ஏன் சக மனிதர்கள் எல்லாருக்கும் வெற்றி அடையாது? அவங்க மட்டும் என்ன வேற மாதிரி வராங்க? எல்லாரும் ஒன்று தான். நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? அரசியல்னா வேற அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது கிடையாது. அவர்களை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஓ, வெற்றிக்காக எப்படி போகிறாங்க, எப்படி உழைக்கிறாங்க, அவங்க எவ்வளோ டயர்ட்னஸ்ஸாக இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க, ஏன் அதை நம்ம இப்போ பண்ணக்கூடாது? இதை செய்தால் மகரம் வெற்றி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே வரும்போது காலை அலம்பிட்டு உள்ளவாங்க. சனி பகவான் உங்களை பிடியிலிருந்து வெளியில் வரணும். அவர் பிடியிலேருந்து நீங்கள் வெளியில் வந்தே ஆகணும். அதனால் நீங்கள் காலை அலம்பாமல் வீட்டுக்குள்ளே போகாதீங்க. தலையில் தண்ணி தெளிச்சிங்க. டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏகாதசின்னு சொல்லுவாங்க, அந்த திதியில பெருமாளை போய் வழிபாடு பண்ணுங்க. இந்த 3 பரிகாரத்தையும் தொடர்ந்து செய்யுங்க. 138 நாட்கள் நல்ல நேரம், விடாப்படியாக இருங்க. விஸ்வரூப வெற்றியை கண்டிப்பாக மகர ராசி பெற போறீங்க. விஸ்வரூப வெற்றி, காலத்தில் அழியாத ஒரு மிகப்பெரிய வரலாறு படைக்க போறீங்க.